ஒரு வாசமில்ல கிளையின் மேல் ஒரு வாசமுள்ள பூவை பார், பூவாசம் அதிசயமே. மின்சாரம் இல்லாமல் மிதக்கின்ற தீபம் போல் மேனி கொண்ட மின்மினிகள் அதிசயமே. உடலுக்குள் எங்கே உயிருள்ளதென்பதும் உயிருக்குள் காதல் எங்குள்ளதென்பதும் நினைத்தால் நினைத்தால் அதிசயமே. பதினாறு வயதான பருவத்தில் எல்லோர்க்கும் படர்கின்ற காதல் அதிசயம். ஓ, பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனிக்கூட்டம்.
Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த விலாகில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு ஆயுத பூஜை விலாக் தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட லாங் வீடியோ போகிறதுனாலே ஒரு பதினஞ்சு நாள் ஆகி போயிடுது, இல்லைனா வந்து இருபது நாள் ஆகி போயிடுது. அதுக்கப்புறம் தான் வந்து போடுற மாதிரியே இருக்குது. கண்டிப்பாக லாங் வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்க. ஆயுத பூஜை அன்னைக்கு காலையில் எல்லா வேலையும் முந்தின நாளே வந்து செஞ்சு வச்சுருவோம். ஏன்னா பரபரப்பரப்புன்னு செ செய்ய தேவையில்ல அப்படின்றதுக்காக இன்றைக்கி வாசல்லாம் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சமையல் வேலை தான் செய்ய ஆரம்பிக்கணும். இந்த ஆயுத பூஜைன்றது வந்து கிராமத்து சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் தான் வந்து செய்வாங்க. அதனால வந்து ஆயுத பூஜை நம்மளாம் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி க்ளீனிங் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடுறோம் இல்லையா? அன்னைக்கு கிராமத்துலலாம் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. ஆயுத பூஜை அன்னைக்கு தான் காலையிலேருந்து எல்லாத்தையும் வந்து எடுத்து போட்டு கழுவி வந்து க்ளீன் பண்ணுவாங்க. இந்த டைம் எனக்கு என்னன்னே தெரியல, ஆயுத பூஜைக்கு க்ளீன் பண்ணணும் அப்படின்றது வந்து தோணவே இல்லை. ஏதோ சுமாராக வந்து ஒட்டடை அடிக்கிறது, சும்மா வந்து கொஞ்சம் அலசுற வேலை, இந்த மாதிரி மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த விசேஷ நாட்கள் வர்றதே வந்து இதெல்லாம் நம்ம வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணணுன்றதுக்காக தான். அது என்னன்னு தெரியல, இந்த ஆடி மாதம் தான் வந்து வரலட்சுமி பூஜைக்காக க்ளீன் பண்ணனா, அதால் வந்து அதை க்ளீன் பண்ணணுன்ற மாதிரி தோணலை. எனக்கும் வந்து உடம்பு வந்து முடியல அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். நம்ம வந்து எப்போவுமே வந்து பாசிட்டிவாக இருக்கணும், பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணணுன்றதுக்காக என்னால் முடியல முடியல நம்ம வந்து நினச்சிக்கிட்டே இருந்தால் நம்மளை நம்மளால முடியாமல் தான் போவோம். அது என்னவோ தெரியல, ஆடி மாதம் தான் க்ளீன் பண்ணமே, இப்போ எடுத்து போட்டு க்ளீன் பண்ணணுமா மறுபடியும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதனால தான் வந்து சும்மா மட்டும் எல்லாத்தையும் எடுத்து ஒட்டனடிச்சு அப்படியே க்ளீன் பண்ணிட்டேன். ஆனால் எல்லா வருஷமும் ஆயுத பூஜைக்கு தலைகீழ வீடே வந்து தூக்கி போட்டு எல்லாத்தையும் வெளியே தூக்கி போட்டு எல்லாமே க்ளீன் பண்ணுவேன். இந்த டைம் தான் என்னன்னே தெரியல, ஏன் நம்ம இப்படி வந்து ஆயுத பூஜை வந்து இப்படி கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி இப்போ கூட யோசிச்சுட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஃபேனுக்கு எப்பவுமே வருஷாந்திரம் வந்து பூசை பட்டை போடுவோம். இந்த வருஷம் அது கூட நம்ம பூசை போடலையேன்னு சொல்லிட்டு எனக்கே சிரிப்பு வந்து போச்சு. அதை போடுறதுக்கெல்லாம் மறந்துட்டோம். ஃபேனுக்கு விட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த கடிகாரத்துக்குலாம் நாங்கள் வந்து பூசை போடுவோம், அதெல்லாம் விட்டாச்சு. இதெல்லாம் விட்டதால தான் எனக்கு என்னமோ ஆயுத பூஜைக்கு என்னமோ ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்தது, ஏதோ ஆயுத பூஜை இல்லாத மாதிரியே தோணுச்சு போல இருக்குது அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டேன். இந்த ஆயுத பூஜை டைமில் வந்து பூவுக்கு அவ்வளோ கிராக்கியாக இருக்கும் இல்லையா? மொதல் நாள் வரைக்குமே இந்த ஒரு வாரம் முன்னாடியே வந்து திங்கக்கிழமையே நம்ம வாங்கி வச்சிடணும், இல்லைனா சண்டேவே வாங்கி வச்சிடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது பூக்கார பாட்டியே வரவே இல்லை. இவர்கிட்டயுமே நான் விழுப்புரம் போனால் வாங்கிட்டு வான்னு சொல்லி அவருமே வந்து மறந்துட்டார். நாளைக்கு ஆயுத பூஜைனா இன்னைக்கு நைட்டு தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ஒரு அரை கிலோ பூ இருக்கும், சாமந்தி பூன்னு நினைக்கிறேன். எப்படியும் பூ இல்லாமல் தான் இந்த வாட்டி ஆயுத பூஜை போக போகுதுன்னு நினச்சேன். அது என்னவோ அதிசயமாக வந்து அரை கிலோ பூ உனக்கு வாங்கி வந்து கொடுத்துட்டேன் பார்த்தியா அப்படின்ட்டு ஒரு எண்பது ரூபான்னு சொல்லிட்டு அரை கிலோ பூ வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அந்த பூ வந்து சாமந்திலே ஒரு மாதிரி பேப்பர் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த சாமந்தி போல இருக்குது. அது வந்து ஒரு மாதிரியாகவே இருந்தது அதை பார்க்கறதுக்கு. அதுதான் வாங்கி வந்து கொடுத்தாரு. அப்படியே வந்து எல்லாத்துக்கும் நிலைவாசலுக்கு இதெல்லாம் பூ வச்சு முடிச்சுட்டு, எப்பவுமே அந்த குத்து விளக்குக்கெல்லாம் வந்து நான் வந்து குங்குமம் மஞ்சள் குங்குமம் வச்சுருவேன். இந்த டைம் எப்படி மறந்தேன்னு தெரியல, ஏதோ சிந்தனையில் வந்து மறந்துட்டேன் போல இருக்குது. அதனால் சரி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிடலான்றதுக்காக வச்சிட்டு இருந்தேன். கடைக்கு ரெண்டு குத்து விளக்கு எடுத்துகிட்டு போனோம். இங்கே வீட்டில் வந்து படைக்கிறதுக்காக எடுத்து வைக்கணும் இல்லையா, அதனால ஒரு சிலவங்க அந்த குத்து விளக்கெல்லாம் எடுத்து ஏன் வைக்கணும், அதெல்லாம் எடுத்து வச்சு மறுபடியும் தேய்ச்சி வைக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து எடுத்து வைக்க மாட்டாங்க. நானும் ஒரு சில டைம் சோம்பேறித்தனம் படுவேன். இருந்தாலுமே இருக்கிறது குத்து விளக்கு எதுக்குன்னு இருக்குது. குத்து விளக்கு கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு முக்கியமான விசேஷங்களை கண்டிப்பாக வந்து ஏற்றி வைக்கணும். அதை சும்மா நம்ம எதுக்கு பண்ண மேலே எதுக்கு தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் பரவாயில்ல அப்படின்றதுக்கு எல்லாத்துக்குமே எடுத்து வந்து ஏற்றிடுவேன் நான். குத்து விளக்குக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே ராகுகாலம் யமகண்டம் இருக்குது இல்லையா, பன்னெண்டு ஒன்றரை இருக்குது, அதுக்குள்ளே வந்து படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு வரைக்கும் நான் எதுக்கு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து செஞ்சிட்ருக்கேன்னா, அன்னைக்கு என்ன பிளான்னா டூர் போகிற பிளான், ஒன் டே டூர் மாதிரி போகிற போகிற பிளானுன்றதுனால எல்லா வேலையும் அப்படியே அவசர அவசரமாக அப்படியே என்ன சொல்கிறது ராக்கெட் வேகத்தில் வந்து செஞ்சிட்ருந்தோம். பாதி வேலை செஞ்சு முடிச்ச பிறகு தான் தெரிஞ்சுது நாங்கள் டூர் போகிறதே வந்து கேன்சல் அப்படின்ற மாதிரி. அது என்னவோ தெரியல, நாங்கள் எங்கெல்லாம் போகிறோம் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறப்ப தான் அதுக்கு வந்து போகிறதுக்கான தடையுமே இல்லாமல் ஆகிடும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டேன். என் தங்கச்சியும் ஒன்றா ஒரு நாள் டூர் தானே, சரி லீவு தானே விட்டுருக்காங்க. அவங்க அவங்க பாண்டிச்சேரியில் இன்னும் லீவ் விடலை, இதுக்கப்புறம் தான் விட போகிறாங்க. இருந்தாலும் ரெண்டு நாள் லீவ் இருக்கு இல்லையா, சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கிளம்புனோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலா ஒரு இருபது பேர் வந்து வரல போல இருக்குது. அதனாலே வந்து கேன்சல் ஆகி போச்சு. மதுரைக்கு தான் டூர் போகலான்னு பிளான் பண்ணோம். போகாத டூருக்கு ஃபஸ்ட்டு காலையிலே வந்து நான் கல்லெல்லாம் வேக்கிறதுக்கு முன்னாடியே தெருவில் வந்து இந்த வேர்க்கடலை வரும், ப மல்லாட்டை வரும் இல்லையா, அதை வந்து வேக வச்சு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதை வேக வச்சு மொட்டை மாடியில் எடுத்துமே காய வச்சுட்டு வந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா டூரே வந்து கேன்சல் ஆகி போச்சு. என்ன பண்ணுறது, எல்லாம் நடக்கிறதே நன்மைக்கே அப்படின்ற மாதிரி வந்து போக வேண்டியதுதான். இந்த லீவுக்கு எங்கேயுமே வந்து போகலை. மூணாவது சனிக்கிழமை வரப்போகுது, அதுக்கப்புறம் ஆயுத பூஜை வந்து மாட்டிக்கிச்சு. அதனாலே வந்து எங்கேயுமே வந்து போக முடியல. இல்லைனா மட்டும் எங்கன்னா போவீங்களான்னு கேட்டால் அதுனா போக மாட்டேன். நீங்கள் யாரெல்லாம் வந்து போனீங்க லீவுக்கு எங்கேயாச்சும் போனீங்களா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்றைக்கி ஆயுத பூஜைக்கு ரொம்ப ஸ்பெஷலாலாம் செய்யலை. நைட்டுக்கு நம்ம தான் டூர் போகிறோமே அப்படின்றத ஏதாவது மீந்து போயிடும் அப்படின்றதுக்காகவே சிம்பிளாக வந்து சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், கடைக்கு படைக்கிறதுக்கு சர்க்கரை பொங்கல், கடலை இது மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து இப்படி ஆகிப்போச்சா. அதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கல் ரெசிபி வந்து எப்பயுமே லாஸ்ட்டாக சர்க்கரை பொங்கலை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சர்க்கரை பொங்கல் ஸ்பெஷலாக செய்கிற அளவுக்குலாம் நான் பெரிய ஆள்லாம் கிடையாது. சும்மா நார்மலாக வந்து ஒரு கிளாஸ் அரிசி போட்டோன்னா ரெண்டு கிளாஸ் வெல்லம், அரை கிளாஸ் வந்து பாசிப்பருப்பு வேக வச்சு ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு வந்து வெந்த பிறகு அதுக்கப்புறம் தான் வந்து அரிசி சேர்த்து அரிசி சேர்த்து நல்லா குழஞ்சி வந்த பிறகு ஒரு கிளாஸ் அரிசி போடுறீங்கன்னா அதே கிளாஸில் ரெண்டு கிளாஸ் வந்து வெல்லம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நெய், முந்திரி பருப்பு தாளித்து வந்து கொட்ட வேண்டியதான். பெருசாக எதுவும் ஸ்பெஷலாக வந்து பால்லாம் ஊற்றி செய்வாங்களே அந்த மாதிரிலாம் நான் செய்ய மாட்டேன். சிம்பிளாக தான் செய்வேன். இது வேறு ரெசிபின்னு வேறு கேட்டிருந்தீங்க, அதால் சும்மா நான் வாயாலே வந்து சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு நான் குக்கர்லேயே வச்சிடலான்னு தான் பார்த்தேன் சக்கரை பொங்கல். எனக்கு என்னமோ இந்த பித்தளை தாவலையில் வச்சா நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது டேஸ்ட்டு. அதெல்லாம் அடி பிடிக்காம நல்லா இருக்குன்றதுனால அந்த மாதிரி குக்கர்லாம் வைக்காமல் சரி இந்த மாதிரி தவளையிலே வச்சிடலான்றதுக்காக சக்கரை பொங்கல் வச்சுட்டேன். இந்த டைம் அங்கங்கே பூசை போடுறதுக்கு வந்து நான் மறந்ததே வந்து பசங்க வந்து பூசை போடுறதால தான் நான் மறந்துட்டேன். நானாக வந்து போட ஆரம்பிச்சேன்னா அப்படியே லைனாக இங்கே போடணும் இங்கே போடணும் இங்கே போடணும் அப்படின்ட்டு ஆரம்பித்து எல்லாத்தையும் போட்டுட்டு வந்துடுவேன். இல்லைம்மா பசங்க நான் வந்து எல்லாத்துக்கும் நான் போடுறேம்மா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்களா, அதனால் அவங்கவுங்களுக்கு ஒன்று ஒன்று காட்டி காட்டி அப்படியே சொல்லிட்டு வர்றதுக்கு ஒரு சில இடத்தெல்லாம் வந்து மறந்தாச்சு. எல்லாத்துக்குமே வருஷத்தில் ஒரு வாட்டி நன்றி சொல்ல விதமாக தானே நம்ம எல்லாத்துக்கும் நம்ம பூசை போடுறோம். அதுவும் ஒரு சில இடத்துல விட்டாச்சு, என்ன பண்ணுறது, அடுத்த டைம் ஆச்சு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வந்து போடணும்னு நினச்சிக்கிட்டேன். சமையல் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் இல்லை, சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு, ரசம் இதான் வந்து செஞ்சுருந்தேன். இது வந்து சீக்கிரமாக செஞ்சு முடிச்சுட்டு கடைக்கு வந்து கொடுத்து அனுப்பிட்டு, ஏன்னா கடைக்கு வந்து போனாங்களா வந்து படைக்கிறதுக்கு படைச்சிட்டு வர்றதுக்கே டைம் ஆகிடும். என்ன தான் அங்கே ரெடி பண்ணி வச்சுருந்தாலுமே இவங்க போய் படைச்சிட்டு வர்றதுக்கு மூணு மணி நேரமாச்சும் ஆகும். அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு போய் படைச்சிட்டு வரலான்னு முடிவு பண்ணது. டூர் வந்து கேன்சல் ஆகிடுச்சா, அதனால் வந்து சரி ஒன்றரை ஒன்றரை மணிக்கு மேலே எம் ராவு காலம் வந்து முடிஞ்சிடுது அப்படின்றதால சரி ஒன்றரை மணிக்கு மேலே தான் படைக்க போயிருந்தாங்க. நானும் படைச்சிட்டு வருவாங்க வருவாங்கன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வர்றதுக்கே டைம் ஆகி போச்சு. அதுக்குள்ளே சரி நம்ம பூஜை வேலையெல்லாம் வந்து செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக அதான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நம்ம வீடியோஸை ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் நாங்கள் என்ன கடை வச்சுருக்கோம்ட்டு. இப்போ வந்த சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு நம்ம ஃபேமிலியில் வந்து நாங்கள் என்ன கடை வச்சுருக்கேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து ஸ்கூல் பேக் கடை தான் வச்சுருக்கோம், ஹோல்சேல் கடை. மொத்தமாக வந்து பேக்லாம் தச்சு கடைங்களுக்கெல்லாம் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கடை தான் வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து வேலை செய்கிறாங்க. அந்த கடை தான் வச்சுருக்கோம். அங்கே தான் வந்து கடைக்கு போய் படைக்கிறதுக்கு எப்போவுமே வந்து எங்கள் மாமியார் நாங்கள் எல்லாமே போய் படைப்போம். எங்கள் மாமியார் இல்லாத அப்புறம் நாங்கள் வந்து கடைக்கு போகிறதே விட்டாச்சு. இவங்க மட்டும் போய் படைச்சிட்டு வந்துடுவாங்க. நானும் இந்த டைம் வரவா கடைக்குன்னு கேட்டேன். வீட்டில் எதுவும் வேலை இல்லையே, சீக்கிரமாக தான் முடிச்சிட்டோமே அப்படின்ட்டு. இல்லை இல்லை நாங்களே போய் சீக்கிரமாக வந்து படைச்சிட்டு வந்துடுறோம் அப்படின்ட்டாங்க. அதனால் நானுமே போகலை, வீட்டில் இருக்கிற வேலையை வந்து செய்யலான்ட்டு. நானும் ஒரு ரெண்டு வருஷமாக கடையை எடுத்துகிட்டு போய் காமிக்கிறேன், உங்களுக்கு ஏதாவது பேக் வேணும்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே தான் இருக்கேன். ஆனால் கடைக்கு வந்து போய் வீடியோ போட்ட பாடே இல்லை. வீடியோ வந்து நான் கடைக்கு வந்து அதிகமாக வந்து போக மாட்டேன். போய் இந்த வருஷமாச்சும் போய் சீசனுக்கு போய் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சிருந்தேன், நான் போகவே முடியல. உங்களுக்கு ஏதாச்சும் வந்து travel bag, school bag, lunch bag இந்த மாதிரியான பேக் வேணும்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக தாராளமாக வாங்கிக்கிங்க. நீங்கள் விழுப்புரம் பக்கத்துலேயே இருக்கீங்கன்னா கோலியனூரில் வந்து கடை இருக்குது, நேரடியாக கூட வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு இது மாதிரி பேக் ஏதாவது வேணும்னாலும் வாங்கிக்கலாம். கொரியர் சார்ஜ் தான் ஆகும். மற்றபடி பேக் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சொல்லவே தேவையில்ல. ஒரு ஒரு வருஷத்துக்கு வாங்கினே ஒரு ரெண்டு மூணு வருஷமாச்சும் கண்டிப்பாக வரும். என்கிட்ட மாடல் வந்து அதிகமாக இருக்காது, ஆனால் பேக்கோட குவாலிட்டி நல்லாவே இருக்கும். யாருக்காச்சும் வேணும்னா என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் என்ன ஃபோன் நம்பர் தரேன், அதில் ஃபோட்டோஸ் வேணா அனுப்புறதுனால அனுப்புகிறேன். நீங்கள் பார்த்து வந்து வாங்கிக்கலாம். எல்லா வருஷமும் கடையில் போய் படைக்கிறது பூஜை பண்ணுறதுலாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த வருஷம் வந்து ஃபோன் என்கிட்ட இருந்ததால் வீடியோ வந்து எடுக்க முடியல. இப்போ வந்து நம்ம விளாகுக்குள்ளே வந்துடலாம். இப்போ வந்து பூஜை அவங்க போயிட்டு வர்றதுக்குள்ளே நம்ம பூஜைக்கான வேலையெல்லாம் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்றத எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த படி எப்போவுமே வந்து படியில் எல்லா டைம் வந்து பூசை போட்டு வைப்போம் இல்லையா? அது வெறும் படியாக வைக்க தேவையில்லன்ட்டு நான் எப்போவுமே வந்து வீட்டில் என்ன இருக்கோ அரிசியாக இருக்கட்டும், பருப்பு எல்லாத்தையும் போட்டு காலியாக வைக்கக்கூடாதுன்றதை நான் நிறையா வச்சுருந்தேன். எல்லா வருஷமும் ஏதாச்சும் அம்மா வீட்டிலேருந்து கொடுத்து அனுப்புகிற கம்பாக இருக்கட்டும், போன வருஷம் கம்பு நிறையா இருந்தது. இந்த டைம் கம்பு எதுவும் இல்லை, கேழ்வரகு தான் இருந்தது. அதுதான் போட்டு உளுந்து, பச்சை பயிறு, அதுக்கப்புறம் வந்து துவரம்பருப்பு, அரிசி இதை மட்டும் போட்டு வச்சுருந்தேன். பீரோ வந்து இந்த சைடு மாற்றி வச்ச பிறகு நல்லா இருக்குது, கிளியராக வந்து இப்போ தான் வந்து பூஜை ரூமே நீட்டாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து சொல்லியிருந்தீங்க. எனக்கு என்னவோ அப்படி இந்த மாதிரி அப்படி இருந்தால் தான் பிடிச்ச மாதிரி இருந்தது. இப்படி இருக்கிறது ஏதோ ஒரு மாதிரி தான் தெரியுது. இன்னும் கொஞ்ச நாள் வந்து அந்த இந்த இந்த மாதிரி வச்சே வந்து பார்த்து பழகிட்டா வந்து பிடிக்குமா என்னன்னு தெரியல. எனக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து நானும் சொல்லிக்கிட்டே இருந்தேன், அந்த வடக்கை பார்த்து மாற்றி வைக்கலாம், கிழக்கு பார்த்து இருக்கிறது பெரிய இதெல்லாம் சகனம்லாம் பார்க்கறது கிடையாது. இல்லை இந்த சைடு தான் வைக்கணும், அந்த சைடு தான் வச்சாதான் நிறையா வந்து நிறையா கொட்டும் அப்படிலாம் நான் யோசிக்கிறது கிடையாது. இருந்தாலுமே என்னன்னு தெரியல, இந்த பக்கம் வடக்கு பார்த்து தான் வைக்கணும்னு எனக்கு தோணுச்சு. ரொம்ப நாளாக நானும் மாற்றி வைக்கணும் வைக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் திடீர்னு அதுக்குன்னு நேர காலம் வந்தால் தானே அது நடக்கும் அப்படின்ற மாதிரி திடீர்னு வந்து கடையிலேருந்து பையன் வந்தான், சரி மாற்றி வைக்கலாம், நம்மளே வந்து திருப்பி வச்சிடலாம் அப்படின்றதுக்காக திடீர்னு வந்து திருப்பி வச்சதுதான். ஏதோ வச்சதுக்கப்புறம் ஒரு மாதிரியாக தான் இருந்தது. எனக்கு செட் ஆச்சுன்னா பார்ப்பேன், இல்லைனா மறுபடியும் வந்து நான் மாற்றிடுவேன் அப்படின்னு வந்து இவர்கிட்ட சொல்லியிருந்தேன். எல்லாத்தையும் வந்து ஒழுங்காக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பி பார்க்குறேன், பெருமாள் ஃபோட்டோவுக்கு எப்படி பூ வைக்கிறதுனே தெரியல. பீரோ அந்த சைடு இருந்ததால தான் அது மேலே ஏறி ஏறி பசங்களை ஏறி வைக்க சொல்லுவேன். இப்போ இந்த சைடு மாற்றி வச்சதால எப்படி பூ வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பசங்க கேட்குறப்ப தான் எனக்கே ஞாபகம் வருது, ஆமாம் இல்லை எப்படி நம்ம பெருமாள் ஃபோட்டோவுக்கு பூ வைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. சரி பார்த்துக்கலாம், அதுக்குன்னு ஒரு ஸ்டூல் வந்து சின்னதாக வந்து வாங்கி வச்சுக்கிட்டு மேலே ஏறி பூ வைக்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக ஐடியா பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பசங்க எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் பூசை போட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. ஆச்சி தான் அந்த அருவாமனை, தேங்காய் துருவுறது இது எல்லாத்துக்கும் பூசை பண்ணி வச்சுட்டு போயிருந்தான். நான் மீதி எதுவும் பசங்க மறந்ததை நான் நான் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சு ட்ரைபேடு, மைக்கு, அதுக்கப்புறம் இந்த ஹெட்ஃபோனு இதெல்லாம் தூக்கி வச்சு அன்னைக்கு பூசை போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பூசணிக்காய் உடைக்கிறதுக்காக அந்த கட்டம் போட்டு அது உள்ள குங்குமம்லாம் கொட்டி திருஷ்டி சுற்றி போடுறதுக்கு ரெடி பண்ணுவாங்க இல்லையா? இத்தனை வருஷம் இருக்கேன், எனக்கு அது எப்படி வந்து அதை கட் பண்ணி அது உள்ள குங்குமம் போடுறதுன்னு தெரியாமல் ஏற்கனவே வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல நான் கட் பண்ணி பாதி சைடில் தேங்காய் உடைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நான் கட் பண்ணி குங்குமத்தை போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அஸ்வினுக்கு தான் தெரிஞ்சது, என்னடா உனக்கு தெரிஞ்சிருக்குதுடா எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட அதுக்கப்புறம் அவன் தான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு குங்குமம் வந்து பசங்க தான் போட்டிருந்தாங்க. இந்த டைம் ஆயுத பூஜைக்கான வேலையெல்லாம் வந்து பசங்க தான் எனக்கு முக்கால்வாசி ஹெல்ப் பண்ணாங்க. ஏதோ க்ளீனாக வந்து எந்த அளவுக்கு பண்ணலை, இருந்தாலுமே பசங்க வந்து ஓரளவுக்கு வந்து வேலை செஞ்சுருந்தாங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு பூசணிக்காய் உடைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இலெல்லாம் போட்டு படைக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இந்த டைம் வந்து முக்கியமானது வந்து தேங்காய் உடைக்கவே மறந்துட்டேன். இந்த டைம் போய் தேங்காய் வரப்போ கடையிலேருந்து வாங்கிட்டு வான்னு சொல்லியிருந்தேன், மறந்துட்டாரு. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற கடையில் போய் கேட்டதுக்கு தேங்காவே இல்லைன்ட்டாங்க. அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் மட்டும் போதும் அப்படின்றதுக்காக தேங்காய் உடைக்காமலே இந்த டைம் வந்து ஆயுத பூஜை வந்து கொண்டாடியாச்சு. நாம சின்ன வயசுல படிக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி ஆயுத பூஜைக்கு நம்மளோட புக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பூசை போட்டு பொட்டு வைக்கிறதே ஒரு தனி சந்தோஷத்தோட எல்லா புக்கையும் எடுத்துகிட்டு வந்து வச்சு பூசை பண்ணுவோம். பசங்க வந்து அது அதுலேயும் ஒரு புக்கு, அதுலேயும் முக்கியமாக வந்து இப்போ மேக்ஸ் புக்கு, அதுக்கப்புறம் சயின்ஸ் புக்கு தான் எடுத்துகிட்டு வந்து வைக்கணுமா அப்படின்ட்டு ஆளுக்கு ரெண்டு புக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க அவங்க பூசை போட்டு. இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சு நம்ம பூஜை பண்ணுறோம் இல்லையா? ஒரு சிலவங்க அன்றைக்கே வந்து எடுத்துருவாங்க. அது வந்து குழு வந்து கலைக்கிற மாதிரி அன்றைக்கே எடுத்துருவாங்க. ஒரு சிலவங்க மூணு நாள் வந்து வச்சுருப்பாங்க. நான் வந்து அன்னைக்கு வச்சதை எடுக்கவே இல்லை எதுவும். சரி வெள்ளிக்கிழமை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக அப்படியே வச்சுட்டேன். அப்படியே வெளியில வண்டிக்கு இருந்து அப்படியே பூஜை பண்ணிட்டு வரலாம், மோட்டருக்கு எல்லாத்துக்கும் வந்து பூஜை பண்ணிட்டு வரலாம்னு ஆரம்பிச்சாச்சு. டிராக்டர் வந்து எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு கூட ஏன் கிடையாது, நான் ஒரு ஷார்ட்ஸில் எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு சொல்லிட்டேன். எங்கள் நாத்தனாரோட பையன் அவங்க வந்து வேற ஒருத்தவங்களோட வண்டி வந்து ஓட்டுறாங்க. அவங்க ஓனர் வீட்டு வண்டி. இப்போ வந்து இங்கேருந்து பக்கத்துலேயே வந்து கரும்பு ஆலை இருக்குது. போயிட்டு போயிட்டு வந்து இங்கேயே வந்து விட்டுருவாங்க. இப்போ கொஞ்ச நாளாக வந்து ஆளையுமே வந்து வேலை இல்லைன்றதால இங்கேயே வந்து நிற்கிது. சரி பூஜை நீங்களே வந்து பண்ணிடுங்க அப்படின்ட்டு மாலைலாம் வந்து போட்டு வச்சுட்டாங்க. அதில் நாங்களே பூஜை பண்ணிட்டோம். இந்த வருஷம் ஆயுத பூஜை எங்களுக்கு இப்படி தான் ரொம்ப சிறப்பாக வந்து போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில் சந்தியா சிஸ்டரோட சன் தர்ஷனுக்கு வந்து இன்னைக்கு நாலாவது வருஷம் பிறந்த நாள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தங்கம். எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியாக இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போதான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.